வணக்கம், வாழ்க வளமுடன். NCR 18 இன்னைக்கு வகுப்பில் இயற்கையின் விதிகள் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இயற்கையின் விதிகள் மீறப்படுவதனால்தான் வியாதிகள் வருது. இந்த விதிகள் பின்பற்றாமல் இருக்கிறப்ப எந்த வியாதிகளும் சரியாகாது. இப்போ இயற்கையின் விதிகள் அப்படின்றது நமக்கு ஒரு நாலேஜ் இருக்குது பாருங்கள். அந்த நாலேஜ் ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி செய்கிறாங்க, நம்ம புத்தகத்தில் படிக்கிறோம். அப்போ அந்த நாலேஜ் எல்லாமே பார்த்தா இன்றைக்கி ஒன்று சொல்லுவாங்க, நாளைக்கு மாற்றி இன்னொன்று சொல்லுவாங்க. எப்பொழுதுமே நாலேஜ் அப்படின்றது இயற்கை கொடுக்கக்கூடிய அந்த நாலேஜ் தான் எப்பயுமே சுப்பீரியர். இயற்கையின் விதிகள் என்றைக்குமே மாறாது. அப்போ இயற்கையின் விதிகள் 5 விதமாக நம்ம உடலில் வேலை செய்யும். இதில் 5 அப்படின்றது பஞ்சமகாபூதங்கள். நம்ம உடல் அப்படின்னாலே பஞ்சமகாபூதங்கள். அப்போ இதில் ஒன்றாவதாக நிற்கிறது நீர். அப்போ நீர் அப்படின்றது எப்பப்போ நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா, நீர் தாகத்துக்கு ஏற்ப எடுத்துக்கணும். நம்ம உடல் தாகம் எடுக்கும். தாகம் எடுக்கிறப்ப தண்ணீர் பருகணும். தண்ணீர் நம்ம குடிக்கிறப்ப ஒரு கட்டத்தில் தண்ணீர் போதும் அப்படின்னு தோன்றப்ப அந்த செட்டைட்டி நமக்கு உண்டாகும். அப்போ நம்ம தண்ணி குடிக்கிறத நிப்பாட்டிடணும். அதுக்கடுத்தது நீர் உள்ளுக்கு போகிறது, வெளிவரக்கூடியது சிறுநீர் மூலமாக வெளியே வரும். அப்போ சிறுநீர் நம்ம ஹோல்டு பண்ணக்கூடாது, அடக்கி வைக்கக்கூடாது. சிறுநீர் எப்பப்போ கழிக்கணுன்ற உணர்வு தோன்றுதோ அப்போ சிறுநீர் கழிக்கணும். தாகம் அப்படின்றது ஒன்று, அதுக்கடுத்தது நம்ம சிறுநீர் அடக்கக்கூடாது அப்படின்றது இரண்டாவது. அப்போ தாகம் அப்படின்றது நம்ம மனம் ரிலாக்ஸாக இருக்கிறப்ப, நம்ம மனம் நிகழ்காலத்தில் நம்ம வச்சிருக்கிறப்ப தாகம் இந்த உடல் கேட்கும், தாகத்தை உணர முடியும். அதுவே நம்ம ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கிறப்ப அந்த தாகத்தை நம்ம உணர முடியாது. அப்போ முதல்ல இயற்கையின் விதிகளில் மைண்டை ப்ரெசண்ட்டில் வச்சுக்கிறது தான் ஃபஸ்ட்டு. அப்போ தான் நம்ம உடல் என்ன தேவை கேட்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும். அப்போ தண்ணீரை பொறுத்தளவுக்கு ஒரு நாளைக்கு இத்தனை லிட்டர் தண்ணி குடிக்கணும், அதுக்கடுத்து இந்தந்த தண்ணீர் குடிக்கணும், இந்தந்த தண்ணீர் குடிக்கக்கூடாது அப்படின்றது எல்லாமே நம்ம படிக்கிற நம்முடைய நாலேஜ். அப்போ இயற்கையின் விதிகள் இதுதான். நம்ம உடலுக்கு இன்றைக்கி அதிகமாக தண்ணீர் தேவைப்படுது அப்படின்னா இன்னையுடைய தாக அளவு அதிகமாக இருக்கும். அதுவே எந்த வேலையும் செய்யலை, வேர்க்கவே இல்லை அப்படின்றப்ப அப்போ அன்னைக்கு எழுதி வச்சு எத்தனை லிட்டர் குடிக்கணும் அப்படின்லாம் தேவை கிடையாது. தாகம் கம்மியாக இருக்கிறப்ப கம்மியாக தான் எடுத்துக்கணும். தாகம் இல்லாமல் தண்ணி குடிக்கிறதும் வியாதி. அப்போ தண்ணீரை பொறுத்து காலையில் எழுந்தவுடன் முதலில் தண்ணீர் தான் குடிக்கணும். காலையில் எழுந்த உடனே நிறைய பேர் காஃபி, டீ எல்லாமே உடலை பாதிக்கும். ஒரு சிலர் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கே காலைல ஏஞ்சோடனே ஃபஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு தான் கொடுக்குறாங்க, சமைச்ச உணவு தான் கொடுக்குறாங்க. அப்படி செய்யக்கூடாது, அதாவது உடலை பாதிக்கும். முதல்ல எழுந்தவுடன் மொதல் தண்ணீர் தான் குடிக்கணும், அல்லது நீராகாரம் எடுத்துக்கலாம்.
மலம் கழிக்கிறதுக்கு முன்னும் பின்னும் தண்ணீர் கண்டிப்பாக குடிக்கணும். மலம் கழிச்சிட்டு வந்த உடனே தண்ணி குடிச்சுக்கணும். சிறுநீர் எப்பப்போ கழிக்கிறோமோ கழிச்சிட்டு வந்த உடனே மொதல் தண்ணி குடிச்சுக்கணும். உணவு சாப்பிட்ட உடன் தண்ணீர் குடிக்கக்கூடாது. சாப்பிட்டு 1.5 மணி நேரம் கழித்து தான் தண்ணி குடிக்கணும். சாப்பிட்றதுக்கு ஒரு 1.25 மணி நேரம் முன்னாடி தண்ணி குடிச்சிக்கலாம். நீங்கள் தண்ணி குடிங்க. நம்ம உடலோட ஒட்டி நம்ம இருக்கிறப்ப தண்ணி குடிக்கிறப்பயே இந்த தண்ணி நமக்கு தேவையான்றது நம்ம உடல் கூறும். ஒரு 2 வாட்டர் பாட்டிலில் தண்ணி குடிக்கிறோம். அது ரெண்டையும் குடிக்கிறப்ப நீங்கள் எந்த தண்ணின்னு சொல்ல வேண்டியது கிடையாது. எது தீர்த்தமோ அந்த தண்ணீர் குடிக்கிறப்போ உடல் அதை அதிகமாக கேட்கும். உடல் அதை தான் ப்ரிஃபர் பண்ணும். அப்போ உங்களுக்கே தண்ணீரில் எதை சேர்க்கலாம் எதை சேர்க்கக்கூடாதுன்றது உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் தண்ணீர் நம்ம உடலில் 70% 90% தண்ணீர் இது சரியாக வச்சுக்கணும் அப்படின்னா தண்ணீர் சீராக இருக்கணும். ஸ்ட்ரக்சர்டு வாட்டர் மேக்கிங் ப்ராசஸ் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த ஸ்ட்ரக்சர்டு வாட்டரில் தண்ணீரில் இருக்கக்கூடிய முக்கால்வாசி கழிவுகள் வெளியேற்றக்கூடிய முறைகள் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த ஸ்ட்ரக்சர்டு வாட்டர் மேக்கிங் வீடியோ பார்த்துக்கோங்க. இது நீர் சம்மந்தப்பட்டது. அதற்கு அடுத்தது நிலம். நிலம் அப்படின்றப்ப நம்ம எடுத்துக்கூடிய உணவு எல்லாமே நிலம் மண்டலத்தில் உருவாகும். அப்போ நிலம் அப்படின்றப்ப நம்ம உடல் சின்னதாக இருக்குது, பெருசானது எல்லாமே உணவின் மூலமாக தான் பெருசாக இருக்குது. அப்போ இது உணவை வெளியே எடுத்துக்கும், உணவை உள்ளெடுத்துக்கும், உணவை வெளியே தள்ளும் மலம் வழியாக. அப்போ உணவு உடலுக்கு தேவை அப்படின்னா பசியை தான் அது உடலின் மொழியாக வெளிப்படுத்தும். பசி எடுத்து உணவு எடுத்துக்கணும். ஒவ்வொரு நேரம் உணவு எடுத்துக்கிறப்பையும் பசியோடு தான் எடுத்துக்கணும். அப்போ அதை பசியோடு நம்ம உணவு சாப்பிட்றப்ப நமக்கே செட்டைட்டி ஹார்மோன் உண்டாகும். தேவை பூர்த்தி ஆயிடுச்சு அப்படின்னோடனே அந்த செட்டைட்டி உண்டாகும். அப்போ நிப்பாட்டிடணும். நிப்பாட்டாமல் இன்னும் அதிகமாக எடுத்துக்கிட்டால் அது வியாதி. பல பேர் இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க. கேன்சர் இப்போ நிறைய வருது. அப்போ எதனால வருது? ஸ்மோக்கிங் பண்ணல, ஆல்கஹால் எடுத்துக்கல, பெரிய விஷயங்கள் எதுவுமே பண்ணல, பெரிய தவறுகள் எதுவுமே பண்ணல. அப்போ பசி இல்லாமல் சாப்பிட்றது தான் முக்கியமான தவறு. என்ன அப்படின்னா இந்த தவறு செஞ்சிடவே கூடாது. பசி இருக்காது, இருந்தாலும் சாப்பாடு வேஸ்ட் ஆயிரும் அப்படின்ட்டு சாப்பாடு கஷ்டப்பட்டு உள்ளுக்குள்ளே எடுத்துக்குவாங்க. அதை நீங்கள் சாப்பிட்டாலும் உள்ளே வேஸ்ட்டு தான். பசி இல்லை, ஸ்டாப் ஆயிடுச்சு, திரும்ப நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்க சாப்பாடு உடலிற்கு பர்டன். அப்போ அதை தவிர்த்துடணும். அதுக்கு அடுத்தது மலம். இந்த மலம் கழிக்கிறது ஆரோக்கியமான உடல் அப்படின்னா ஒரு மாடெல்லாம் வளர்த்து பாருங்கள், மாடு எந்திரிச்ச உடனே முதல்ல அது மலம் கழிக்கும். அது மாதிரி ஆரோக்கியமான உடல் எழுந்திரிச்ச உடனே நின்ன உடனே மலம் கழிக்கிற சென்சேஷன் தான் வரும். அது மாதிரி மாற ஆரம்பிக்கும். மலத்தை அடிக்கக்கூடாது, அடக்கி வைக்கக்கூடாது. மலம் எப்போ சென்சேஷன் வருதோ அப்போ போகணும்.
அப்போ இது நிலம். அதுக்கு அடுத்தது காற்று. காற்று அப்படின்றது உள்ளே எடுத்துக்கிறது காற்று, வெளியே போகக்கூடியது, வெளியே தள்ளக்கூடியது சளி. அப்போ காற்று மூக்கின் மூலமாக மட்டும் வெளியேறது கிடையாது, தோலின் மூலமாகவும் உள்ளே எடுத்துக்குது, வெளியேற்றுது. தோலின் துவாரங்கள் வேர்வை மூலமாக அது கழிவை வெளியேற்றும். அப்போ வேர்வை அடக்கி வைக்கக்கூடாது, மூச்சை அடக்கி வைக்கக்கூடாது எப்படியோ அதே மாதிரி வேர்வையை அடக்கி வைக்கக்கூடாது, அதுவும் ஆபத்து. அப்போ வேர்வை அடக்கி வைக்கக்கூடாது அப்படின்னா நம்ம வாலண்டரியாக அடக்கி வைக்க முடியாது. இருந்தாலும் நம்ம இந்த தோலில் சோப்பு, பவுடர்ஸு, கெமிக்கல்ஸ் இதெல்லாமே அப்ளை பண்ணுறப்ப அந்த ஸ்கின் போர்ஸை அது க்ளோஸ் பண்ணிடும். அது மாதிரி காட்டன் கிளாத் இல்லாமல் இருக்கிறப்ப, உடைகள் டைட்டாக இருக்கிறப்ப அது இந்த ஸ்கின் போர்ஸை க்ளோஸ் பண்ணும், சரியாக ப்ரீத் பண்ண முடியாது. இந்த தவறு செய்யக்கூடாது. அதுக்கடுத்தது காற்று அப்படின்றப்ப தன்னாலேயே மூச்சு உள்ளே போகும், வெளியே வந்துட்டுருக்கிறது. அப்போ மூச்சு உள்ளே போய் வெளியே வர்றது நம்ம கவனிக்கிறப்ப மூச்சு உள்ளே போய் வெளியே வரப்ப வயிறு மேலே வரும், கீழே வரும். அப்படி இருக்குது அப்படின்னா சரியாக இருக்குன்னு அர்த்தம். சரியில்லை அப்படின்னா மேல் மூச்சாக வாங்குது, இல்லை பேசுகிறப்ப மூச்சு வாங்குறது, மூச்சு உள்ளிழுத்து வெளியே வர்றது, வாய் வழியாகவே இன்ஹேல் பண்ணுறாங்க, எக்ஸேல் பண்ணுறாங்க அப்படின்றப்ப காற்றின் விதிகளை நீங்கள் ஃபாலோ பண்ணலன்னு அர்த்தம். வெளியேற்றக்கூடிய விஷயம் சளி, மூக்கின் மூலமாக வெளியேற்றக்கூடியது. எப்போ சளி வந்தாலும் சளி திரும்ப உள்ளே எடுத்துடக்கூடாது, வெளியே துப்பிடணும். தொண்டையில் சளி இருக்கிறது வெளியே துப்பிடணும். தந்த சுத்தி முறை சொல்லியிருக்கிறோம், அதில் தொண்டையில் வரக்கூடிய சளியை வெளியேற்றக்கூடிய முறை நம்ம கொடுத்துருக்குறோம். அதுக்கடுத்தது வாய் வழியாக வரக்கூடிய சளிகளை தவிர்த்திடணும், துப்பிடணும். இப்போ நம்ம ஒரு உணவை எடுத்துக்கிறோம். உணவை எடுத்துக்கிறப்ப உணவு போகக்கூடிய பாதை இப்போ நிலம் மண்டலம் வேலை செஞ்சிட்ருக்கு. அந்த நேரத்தில் நம்ம காற்று மண்டலத்துக்கும் வேலை செய்கிறப்ப எப்பயுமே தண்ணி குடிக்கிறப்ப இல்லைன்னா உணவை எடுத்துக்கிறப்ப மூச்சு தற்காலிகமாக ஸ்டாப் ஆகும். ஏன்னா ரெண்டுமே ஒரே டியூப். நீங்கள் அப்படி இருக்கிறப்ப வார்த்தைகள் பேசுகிறப்ப, சாப்பிட்றப்ப, பேசுகிறப்ப அப்போ நுரையீரலில் சளி உண்டாகும். இது நுரையீரலுக்கு எதிரான, காற்றிற்கு எதிரான விதி. நுரையீரல் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க நிறைய பேர் கேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தவறு செய்வாங்க. இந்த தவறு நம்ம செய்யக்கூடாது. காற்று பார்த்துருக்குறோம். அதுக்கு அடுத்தது நெருப்பு. நெருப்பு அப்படின்றது இருதயம், இருதய மண்டலம் எல்லாமே உடலில் நெருப்பு சம்மந்தப்பட்ட உறுப்புகள், உறுப்பு சம்மந்தப்பட்ட மண்டலம். அப்போ அப்படி இருக்கிறப்ப நெருப்பு உள்ளே என்ன எடுத்துக்கும் அப்படின்னா வெப்பத்தை எடுத்துக்கும், வெளியே என்ன தள்ளும், வெப்பத்தை வெளியே தள்ளும். இந்த வெப்பம் அப்படின்றது உணவு எப்படி பசியை ஏற்படுத்தி உணவு வேணும் அப்படின்னு கேட்குதோ, இந்த வெப்பம் அப்படின்றது உணவு உடல் கேட்கும். அப்போ உடல் வந்து வெப்பத்தை கேட்குறப்ப வெப்பம் கொடுக்கணும். எப்படி அப்படின்னா உடல் பயிற்சியின் மூலமாக.
எல்லாத்துக்குமே அளவுன்றது நம்ம குறித்து வைக்கக்கூடாது. இப்போ எல்லாமே இத்தனை கேலரி எடுத்துக்கணும், இத்தனை தான் எடுத்துக்கணும், இத்தனை லிட்டர் எடுத்துக்கணும், இவ்வளோ தான் உடல் பயிற்சி பண்ணணும்னு கணக்கெல்லாம் போட்டிருக்கிறாங்க. அப்போ இது எல்லாமே இயற்கையின் விதிகளுக்கு ஆப்போசிட்டானது. நம்ம உடலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்னா இயற்கையின் விதிகள் பின்பற்றணும். அப்போ நம்ம ஒரு உடல் பயிற்சி நம்ம செய்கிறோம், அது எண்ணிக்கை வச்சு செய்கிறோம் அப்படின்னா ஒரு நாள் உடலிற்கு வெப்பம் அதிகமாக தேவைப்படுற மாதிரி இருக்கும், ஒரு நாள் கம்மியாக தேவைப்படுற மாதிரி இருக்கும், ஓய்வு அதிகமாக தேவைப்படுற மாதிரி இருக்கும். நீங்கள் இயற்கையின் விதிகள் பின்பற்றி பாருங்கள். ஏற்கனவே ஒரு 50 தண்டால் போடுறீங்க அப்படின்னா இந்த விதிகள் பின்பற்றி பண்ணும்போது கணக்கெல்லாம் வச்சுக்கூடாது, அது 500ஆக மாறும் ரொம்ப சீக்கிரமாகவே. நீங்கள் அஞ்சு அஞ்சாக ஏற்றுறதை விட இப்படி இயற்கையின் விதிகள் ஃபாலோ பண்ணி பின்பற்றி பாருங்கள், ஹீலிங்குமே ஸ்பீடாக இருக்கும், ரெக்கவரியுமே ஸ்பீடாக இருக்கும். உடல் பயிற்சி நீங்கள் நடக்காமல் இருக்கிறப்ப இந்த வெப்பம் அப்படின்றது நொடிக்கு நொடி உடலுக்கு தேவை. இந்த வெப்பத்தை கொடுக்காம இருந்தால் இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் உண்டாகும். செடென்டரி லைஃப் ஸ்டைலில் இந்த வெப்பத்தை கொடுக்காம இருக்கிறவங்களுக்கு இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் வருது. இப்போ ஹார்ட் அட்டாக் எல்லாமே ரொம்ப காமனாக வந்துட்டுருக்கு அப்படின்னா செடென்டரி லைஃப் ஸ்டைலாக நிறைய மாறிடுச்சு. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் செடென்டரியாக தான் இருக்காங்க, ஆஃபீஸ் போகிறவங்களும் செடென்டரியாக தான் இருக்காங்க. அப்போ ஹார்ட் அட்டாக் வராமல் என்ன வரும்? அதுக்கடுத்து வெப்பத்தை வெளியேற்றக்கூடியது ஓய்வு. இந்த நேரத்தில் ஓய்வு தேவைப்படுது அப்படின்னா ஓய்வு எடுத்துக்கணும். ஓய்வு எடுக்காமல் நம்ம எக்ஸர்ட் பண்ணி நம்ம கஷ்டப்பட்டு வேலை செய்கிறது எல்லாமே இன்னும் அந்த இருதயத்துக்கு பர்டன், வெப்பக்கழிவு அதிகமாக சேர்ந்துக்கிட்டே போகும். அப்போ இது வெப்பத்தின் இயற்கை விதி. அதுக்கடுத்தது ஆகாயம். ஆகாயம் அப்படின்றது மனதுடைய தொடர்புடையது. ஆகாய சக்தி நம்ம தூக்கத்தின் மூலமாக நம்ம உடலுக்கு நம்ம கொடுக்குறோம். அதுக்கடுத்தது இந்த கழிவுகள் மனக்கழிவுகளாக வெளியேறும். இப்போ மனம், இந்த மனம் சார்ந்த பிரச்சனை எல்லாருக்குமே தூக்கம் ஒரு பிரச்சனையாக இருக்கும். இது ரெண்டுத்துக்கும் தொடர்பு இருக்குது. இந்த இயற்கை விதி பின்பற்றிட்டா மனம் சார்ந்த வியாதிகள் வராது, வந்த வியாதி குணமாகும். இப்போ யார் யாரெல்லாம் மனம் சார்ந்த வியாதி இருக்கிறவங்க தன்னை குணப்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ இந்த விதி இப்போ பின்பற்றுறப்ப எல்லாமே சரியாகும். மனம் சார்ந்த வியாதி அப்படின்றது மெயினாக ப்ரெசண்ட்டில் இல்லாமல் இருக்கிறது தான் மனம் சார்ந்த வியாதி. பாஸ்ட்டு அல்லது ஃப்யூச்சர். பாஸ்ட்டுனா டிப்ரெஷன், ஃப்யூச்சர்னா ஆங்ஸைட்டி. இதுலேயே ரெண்டு விதமாக இருக்கும், டிப்ரெசிவ், மேனியாக் அப்படின்ற ரெண்டு விதம். அப்போ இதுதான் பேஸு. அப்படி இருக்கிறப்ப ப்ரெசண்ட்டில் இருக்கவே முடியாது. ப்ரெசண்ட்டில் இருக்க முடியாமல் இருக்கிறப்ப, சாதாரணமாக இருக்கிறவங்களே ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கிறப்ப ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். அப்போ ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணணும். இப்போ ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணுறதுல ஒரு முக்கியமான விஷயம், இப்போ நமக்கு உணவு எடுத்துக்கிறோம், உணவு மட்டும் உள்ளுக்க எடுத்துக்கிட்டே இருந்து மலமே கழிக்கலைன்னா அது பிரச்சனை. இன்னொன்று, மலம் கழிக்கிற சென்சேஷன் வருது. அப்போ நம்ம மலம் கழிக்கிறோம். மலம் கழிக்கிறது நம்ம ஃபோர்ஸ் பண்ணி முக்கி போனால் அது பிரச்சனை. அது நமக்கு பைல்ஸு, இது மாதிரி ஆனல் ப்ரொலாப்ஸு, இது மாதிரியான பிரச்சனைகளை உண்டாக்கும்.
அப்போ நம்ம மனம் இயங்கிட்டே இருக்குது, ஆகாய சக்தி விரயம் ஆகிட்டே இருக்குது. தூக்கம் எப்போ தேவைப்படுதோ அப்போ தூங்கணும். தூக்கம் வரக்கூடிய சென்சேஷன் இயற்கை நமக்கு தூக்கத்தை கேட்குது அப்படின்ட்டு தூங்கணும். தூக்கம் வரப்பையும் இரவு நேரத்துலையும் விழிச்சு வேலை செஞ்சுட்டே இருக்கா, அப்போ ஆகாயம் சார்ந்த உறுப்புகள் பாதிக்கும். அதுக்கு அடுத்தது இப்போ நமக்கு அது மாதிரி ப்ரெசண்ட்டில் இருக்க முடியல அப்படின்றப்ப அப்போ கழிவுகள் சேர்ந்துருச்சு, உணவு தான் நிறைய நம்ம எடுத்துருக்குறோம், வெளியேற்றக்கூடிய வேலையை செய்யலைன்னு அர்த்தம். அப்போ அந்த நேரத்தில் நம்ம சும்மா இருந்தால் போதும், நம்ம எதுவுமே செய்ய வேண்டியதில்லை, சும்மா இருக்கணும். சும்மா இருக்கிறப்ப என்ன ஆகும், நம்ம மலம் கழிக்கிறதுக்கு சும்மா உட்காந்துருக்குறோம், அதுவே தன்னால் கழியுது. சும்மா இருக்கிறப்ப நம்ம கண்ணை மூடிட்டு நம்ம சிந்தனையை ஆரம்பிச்சிடக்கூடாது. சிந்தனையை ஆரம்பிச்சிட்டா அப்போ மனக்கழிவுகள் வெளியேறாது. சும்மா உட்காந்து இந்த எண்ணங்களை கவனிக்கணும். எப்படி மலம் கழிக்கிறப்ப, சிறுநீர் கழிக்கிறப்ப தன்னால் அது வெளியேறுதோ, நம்ம சும்மா வேடிக்கை பார்க்குறோமா, அது மாதிரி மனதின் எண்ணங்களை சும்மா வேடிக்கை பார்த்தா அப்போ மனதில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே உண்டாகும், வெளியேறும். இது வந்து நான் மனம் சார்ந்த கோர்ஸ் எது இருந்தாலுமே அதை அட்டன் பண்ணுவேன். மனம் அப்படின்றது உடலை விட அடுத்த படி, 2 படி அடுத்தது தான் மனம். மனம் அதுக்கு தான் பாரம்பரிய கல்வியில் அதிக முக்கியத்துவம் இருக்குது. ப்ரொஃபஷனல் ஹிப்னோதெரப்பி இதை நான் முடிச்சிருக்கிறேன். அது மாதிரி மனம் சார்ந்து இருக்கக்கூடியது உடலை விட சக்தி வாய்ந்தது. இந்த ஆகாயம் அப்படின்றது ஒரு மீடியமாக வேலை செய்யும். அப்போ இந்த 5 பஞ்சமகாபூதங்களின் விதிகள் இதை பின்பற்றுங்க. எந்த வியாதியாக இருந்தாலும் இது சரியாகும். நம்ம NCR வகுப்புகளில் இருக்கிறதுல எளிமையான முறைகள், நான் இதுவரை naturopathy ஹாஸ்பிட்டலில் போனப்போ எது ரொம்ப சிம்பிளாக இருக்கோ, எதை ஃபாலோ பண்ணால் சீக்கிரத்தில் ரிசல்ட் கிடைக்குமோ அதை வரிசையாக நம்ம கொடுத்துருக்குறோம். அது NCR 1லிருந்து 21 வகுப்புகள் இருக்கும். இந்த 1லிருந்து 21 வகுப்புகள் முழுமையாக பாருங்கள். இந்த 21 முடிக்கிறப்பயே பல மாற்றங்கள் நடக்கும். இந்த NCRக்கு எனக்கு நிறைய ஃபீட்பேக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்தது mistakes to be taken care அப்படின்றது shorts இல் வெறும் மிஸ்டேக்கை பற்றி மட்டும்தான் பேசியிருக்கேன். இந்த மிஸ்டேக்ஸ் அப்படின்றது ஒரு டாக்டர்கிட்ட போகிறீங்க, இந்த கன்சல்டேஷன் மேக்ஸிமம் ஒரு அரை மணி நேரம் இருக்கும். இப்போ அவங்க அந்த அரை மணி நேரத்தில் அவங்க பிஸியாக இருப்பாங்க. அவங்க எந்தெந்த விஷயங்கள் சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ முழுமையாக சொல்ல முடியாது. அப்போ அதெல்லாமே மிஸ்டேக்ஸ் டு பி கரெக்டட் அப்படின்ற அந்த சீரீஸில் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ லோயர் பேக் பெயின் இருக்குது, டிஸ்க் பல்ஜ் இருக்குது, ப்ரோலாப்ஸ் இருக்குது, வெயிட் ஒரு சைடு தூக்கக்கூடாது. இப்போ தலைமுடி உதிர்தல் பிரச்சனை இருக்குது, அதுக்கு என்ன செய்யலாம்? அப்போ நம்ம மர சீப்பு தான் பயன்படுத்தணும். ஹெல்மெட் அதிக நேரம் போட்டிருக்கிறப்ப அப்போ அதை எப்படி தடுக்கிறது அப்படின்றது எல்லாமே இந்த mistakes to be taken care அந்த சீரீஸில் நம்ம கொடுத்துருக்கோம். பிம்பிள் இருக்குது, நம்ம பில்லோ கவரை சரி பண்ணுறப்பயே பிம்பிள்ஸ் பிரச்சனை சரியாகும். பில்லோ கவர் நீட்டாக இல்லாமல் இருக்கிறப்ப தொடர்ச்சியாக நீங்கள் எந்த மருந்து என்ன க்ரீம் அப்ளை பண்ணாலும் திரும்ப அந்த பிரச்சனையை வர செய்யும். அப்போ இது மாதிரி அந்த மிஸ்டேக்ஸ் டு பி கரெக்டட் அப்படின்ற சீரீஸில் shorts இல் நம்ம எல்லாமே கொடுத்துருக்குறோம். அது எல்லாமே பாருங்கள். நன்றிங்க. வாழ்க வளமுடன்.